அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகன் தேவை. மணமகள் பயோடேட்டா: ஜாதி வன்னியர். பெயர் நிரஞ்சனா. வயது 25. படிப்பு BE. ராசி கும்பம். நட்சத்திரம் சதயம். லக்கணம் விருச்சிகம். நிறம் சிகப்பு. உயரம் 5.4. எடை 50. தந்தை சொந்த தொழில். தாய் குடும்பத் தலைவி. உடன் பிறந்தவர் அண்ணன் ஒருவர். சொந்த வீடு, இருப்பிடம் திண்டுக்கல். எதிர்பார்ப்பு: அரசு வேலையுள்ள வசதியான 30 வயதுக்குள் மணமகன் தேவை. வன்னியர் மணமகன் மட்டும் திண்டுக்கல் பகுதியை சேர்ந்த மட்டும் தொடர்பு கொள்ளவும். குரு திருமண தகவல் மையம், சேலம்.